Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். போன வீடியோவில் என்ன பார்த்தோம்? போத்திபாரின் மனைவி யோசேப்பின் அழகிலே மயங்கி அவனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று விரும்புகிறாள். எப்படியாவது தன் ஆசைக்கு இணங்க வைக்க வேண்டும் என்று அவனுக்கு பல ஆசை வார்த்தைகளை பேசி தினந்தோறும் அவனை தொந்தரவு செய்து கொண்டு அவனையே சுற்றி சுற்றி வருகிறாள். அதற்கான சூழ்நிலைகளும் அமைகிறது. ஆனாலும் யோசேப்பு அவளுக்கு இணங்கவில்லை. இப்போ வாசிப்போம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து, என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். ஒரு நாள் யோசேப்பு என்ன பண்றான்? ஒரு வேலையா வீட்டுக்குள்ள போறான். அந்த வேலையை செய்யறதுக்காக தான் அவன் வீட்டுக்குள்ள போறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த போத்திபாரின் மனைவி அன்றைக்கு வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ என்ன பண்றா? யோசேப்பினிடத்தில் தந்திரமாய் போய் தன் ஆசைக்கு அவனை இணங்க வைக்க பார்க்கிறாள். அவனோடு ஆசை வார்த்தைகளை பேசுகிறாள். எப்போதும் போல அவனிடத்துல பேசுகிறாள். இப்பவும் யோசேப்பு முடியாதுன்னு சொல்லி அவன் வெளியே வர பார்க்கறான். ஆனாலும் போத்திபார் என்ன பண்றா? அவனுடைய வஸ்திரத்தை பிடித்து இழுக்கிறாள். ஆனால் யோசேப்போ அவளுடைய பிடியில் சிக்கிக் கொள்ளக்கூடாது, அதாவது பாவத்தில சிக்கிக் கொள்ளக்கூடாது என்று தன் வஸ்திரம் போனாலும் பரவாயில்லை என்று தன் வஸ்திரத்திற்காக அதை பிடித்து இழுத்து அதற்காக அவளோடு சண்டையிட்டுக் கொண்டிராமல் அந்த வஸ்திரத்தை பிடித்து இழுத்து சண்டை போடும் அந்த நொடி பொழுதுல கூட பாவத்தில சிக்கிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது என்று முதலில் அந்த இடத்தை விட்டு வெளியே ஓடுகிறான். பாவத்திற்கு விலகி ஓடுகிறான். தனிமையில இருந்தாதானே பாவம் ஆட்கொள்ளும். அதனால் அந்த தனிமையை விட்டு ஓடுகிறான். இருட்டு அறையை விட்டு வெளியே ஓடுகிறான். பாவத்தை விட்டு ஓடுகிறான். பாவத்தினாலே வரக்கூடிய பின் விளைவுகளை உணர்ந்தவனாய் ஓடுகிறான். தேவனுடைய தரிசனத்தை அறிந்தவனாய் அந்த இடத்திலிருந்து ஓடுகிறான். யார் நம்மை கவனிக்காவிட்டாலும் தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று உணர்ந்து அந்த இடத்திலிருந்து ஓடுகிறான். நாம் கூட யோசேப்பை போல பாவத்திற்கு விலகி ஓடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் நாம் தினமும் தவறாமல் இருக்கும் பொழுதுதான் பாவம் நம்மை அணுகாமல் காக்க முடியும். ஏனென்றால் நாம பாவ உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவமானது நம்மை அணுகாமல் காத்துக்கொள்ள நம்ம எப்பவுமே தேவனுடைய பிரசன்னத்துல இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று தியானிக்க வேண்டும். ஜெபம் செய்யணும், ஆராதனை செய்யணும், கர்த்தரை துதிக்கணும். கர்த்தருடைய வார்த்தை, ஜெபம், ஆராதனை, அவருடைய பிரசன்னம், கர்த்தரோடு இருக்கும் ஐக்கியம், இவையெல்லாம் தான் நம்மை பாவத்திற்கு விலக்கி காக்கும். சரி, இப்போ 13ஆம் வசனம் வாசிப்போம். அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவள் கண்டு. இப்ப இவளுக்கு என்னவாயிற்று? அவன் தன்னுடைய வஸ்திரத்தை அவளுடைய கையில விட்டுட்டு ஓடின உடனே அவளுக்கு ஒரு வித அவமானமாக இருக்கிறது, பயம் உள்ள இருக்கிறது, கோபம் வருகிறது. அவமானம், பயம், கோபம் இவையெல்லாம் கலந்த ஒரு சூழ்நிலையில அவள் இப்ப இருக்கிறாள்.
இவ்வளவு தூரம் அவனை வற்புறுத்தியும் கட்டாயப்படுத்தியும் பிடித்து இழுத்தும் தன்னை தள்ளிவிட்டு போனதை அவள் அவமானமாக நினைக்கிறாள். இதனால் அவனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று கோபமும் வருகிறது. அவனுடைய வஸ்திரம் இவள் கையிலே இருப்பதால் யாராவது இவளை பார்த்து விட்டால் இவளுடைய குட்டு வெளிப்பட்டு விடுமே என்று பயம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆகவே அவள் யோசேப்பை எப்படியாவது பழிவாங்க வேண்டும், அதே சமயம் அவனும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறாள். வாசிப்போம் 14, 15 ஆகிய வசனங்கள். அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்குள் கொண்டு வந்தார். அவன் என்னோடே சயனிக்கும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். நான் சத்தமிட்டு கூப்பிடுகிறதை அவன் கேட்டு தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போய்விட்டான் என்று சொன்னாள். பாருங்க, உடனே அவன் என்ன செய்யறான், தன் வீட்டு மனுஷரை எல்லாம் சத்தம் போட்டு கூப்பிடுறான். எல்லாரையும் அழைச்சு என்ன சொல்றான், அவனுடைய வஸ்திரத்தை காண்பித்து யோசேப்பு அவளிடத்தில் தவறாக நடந்து கொள்ளும்படி வந்ததாகவும், இவள் சத்தமிட்டு கத்தியதால் அவன் வெளியே தப்பித்து ஓடியதாகவும், அதனால் அவன் பயந்து அவனுடைய வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டுவிட்டு ஓடியதாகவும் நடந்ததை அப்படியே முற்றிலுமாக மாற்றி கூறுகிறாள். இவள் மீது எந்த தவறும் இல்லாதது போலவும், அவன் தானாக வந்து இவளை வம்பு இழுத்தது போலவும் மற்றவர்களிடத்தில் ஒரு கதையை கட்டுகிறாள். இவள் அந்த வீட்டின் எஜமானியாக இருப்பதால் இவள் சொல்லுவதை தான் எல்லோரும் நம்புவார்கள் இல்லையா? வாசிப்போம் 16, 17, 18 ஆகிய வசனங்கள். அவனுடைய எஜமான் வீட்டுக்கு வருமளவும் அவனுடைய வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து அவனை நோக்கி, நீர் நம்மிடத்தில் கொண்டு வந்த அந்த எபிரேய வேலைக்காரன் சரசம் பண்ணும்படிக்கு என்னிடத்தில் வந்தான். அப்பொழுது நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடி போனான் என்றாள். போத்திபார் வீட்டுக்கு வரும் வரைக்கும் அவன் அந்த வஸ்திரத்தை தன்னிடத்தில் வைத்திருந்து அவன் வந்த உடனே அந்த வஸ்திரத்தை அவனிடத்தில் காண்பித்து, நீர் கொண்டு வந்த உம்முடைய வேலைக்காரன் என்னிடத்தில் தவறாக நடக்க முயற்சி செய்தான். நான் சத்தமிட்டு கூப்பிட்டேன். இந்த வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு ஓடிப்போனான் என்று கூறுகிறாள். அவங்க வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு, அவங்க வீட்டில் உள்ள ஆட்களெல்லாம் கூப்பிட்டு என்ன சொன்னாலோ அதே வார்த்தைகளை தான் போத்திபாரின் இடத்திலும் கூறுகிறாள். இங்க பாருங்க, இதுல போத்திபார் எந்த தவறும் செய்யவில்லை, யோசேப்பும் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் இவள் தன்னுடைய குற்றத்தை மறைக்க நீர் அழைத்து வந்த மனிதன் உம்முடைய வேலைக்காரன் என்று அவள் போத்திபாரை குற்றப்படுத்துகிறாள். ஆதியிலே ஆதாமும் இதைதான் செய்தான். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று ஆதாம் கூறுகிறான். இந்த இடத்துல தேவன் என்ன கேட்டார்? நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோன்னு கேட்கிறார். அவன் என்ன சொல்ல வேண்டும்? ஆமாம் என்று சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு தன் மனைவியின் மீது குற்றம் சுமத்துகிறான். அதோடு கூட நீர் தந்த ஸ்திரீ என்று சொல்லி தேவனையே குற்றப்படுத்துகிறான். இது பிசாசானவனின் தந்திரமான நாவு.
தங்களுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள தைரியம் இல்லாமல் பயந்து மற்றவர்களை குற்றப்படுத்துவது. அப்படிப்பட்ட தவறான செயல் இது. இதைத்தான் இந்த போத்திபாரின் மனைவியும் செய்கிறாள். இவள் முந்திக் கொள்ளாவிட்டால், யோசேப்பு தன் எஜமானிடத்தில் நடந்தவற்றை கூறிவிட்டால் என்ன செய்வது என்ற பயத்தினாலே அவள் அவனை குற்றப்படுத்தி தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறாள். நாம கூட இந்த மாதிரி சூழ்நிலையை சந்தித்திருப்போம். இந்த பெண்ணினுடைய சூழ்நிலையை போல இல்லாமல் வேற ஏதாவது சில சூழ்நிலைகளை சந்தித்திருக்கலாம். நாம ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு அதை மற்றவங்க மேல பழிய போட்டுட்டு நான் தான் அந்த தவறை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொள்றதுக்கு பயந்து மற்றவர்கள் மீது பழியை போட்டு அவங்கள திட்டு வாங்க வைக்கிறது, மற்றவங்களை குற்றப்படுத்துறது, இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். இல்லைன்னா மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு நாம் குற்றம் சுமத்தப்பட்டு திட்டு வாங்கி இருப்போம். ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும் நம்ம வாழ்க்கையில, உண்மைதானே?